நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, மீண்டும் senthilbalajiக்கு எதிராக களம் இறங்கிய அண்ணாமலை சோலி முடிக்காம விடமாட்டாரு. senthilbalajiக்கு எதிராக அண்ணாமலை அவர்கள் எத்தனையோ பிரச்சனைக்கு களம் இறங்கியிருக்கின்றார். அத்தனை பிரச்சனையுடைய முடிவு தெரிகின்ற வரைக்கும் senthilbalajiயை அண்ணாமலை அவர்கள் சும்மா விட்டதாக சரித்திரமே இல்லை. இப்போது வேற என்டிஏவினுடைய உண்மை கண்டறியும் குழுவானது கரூர் வந்து ஆய்வு செய்துவிட்டு போயிருக்கிறது. அவங்க கிட்ட ஏகப்பட்ட ஆதாரங்கள் சிக்கியிருக்கிறது. உளவுத்துறையும் களத்துல இறங்கி வீடியோ ஆதாரங்களை கைப்பற்றி சென்றிருக்கின்றார்களாம். அதனால senthilbalajiக்கு சிக்கல் நேரப்போது அப்படின்னு பேசிட்டு இருக்கிற இந்த தருணத்துல அண்ணாமலை அவர்களும் களத்துல இறங்கி இருப்பது இன்னும் senthilbalajiக்கு ஏழரை என்பதை உறுதிப்படுத்துகிறது. சரி, அண்ணாமலை அவர்கள் செந்தில் பாலாஜி தொடர்பாக என்ன கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு அப்படின்ற விஷயத்தை பார்ப்பதற்கு முன்பாக, இன்னைக்கு அதிமுகவினர் தன்னுடைய சமூக வலைதள பக்கமா இருக்கலாம், இல்ல அதிமுகவினர் அவங்களுடைய சொந்த சமூக வலைதள பக்கமா இருக்கலாம், எல்லா சமூக வலைதள பக்கத்திலும் வந்து ஊடகத்தை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒட்டுமொத்த ஊடகமும் எப்படி திமுகவுக்கு அடிமையா இருக்கிறது என்ற விஷயத்தை அம்பலப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ஏன் திடீர்னு இப்படி தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகத்தையும் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்களே அதிமுக காரங்க அப்படின்னு விசாரிக்கின்ற பொழுது, இந்த ஊடகத்துக்கிட்ட எங்கேயாவது ஒரு நேர்மை இருக்குதா? செந்தில் பாலாஜி யாருங்க? அவர் ஒரு மினிஸ்டரா, முதலமைச்சரா, நீதிபதியா, மாவட்ட ஆட்சித்தலைவரா, சட்டமன்ற உறுப்பினர் தானுங்க. அவரு பிரஸ் மீட்டை அழைக்கிறார். அந்த பிரஸ் மீட் எதுக்குன்னு சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் அட கரூர் சம்பவத்துல எங்க கட்சி தலைவரும் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் சிறப்பா செயல்பட்டாங்க. இன்னும் பல உயிர்கள் அவங்க சிறப்பா செயல்பட்டதுனால தான் காப்பாற்றப்பட்டது. அதற்காக நன்றி சொல்றதுக்காக தான் இந்த பிரஸ் மீட்டு அப்படின்னு சொல்லிட்டு கரூர்ல வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகையாளரை சந்திக்கின்றார். ஆனா ஊடகத்தினுடைய நேர்மையான செயல்பாடுகள் அங்கதான் கேள்விக்குறியாகுது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் சந்தேகத்தை எழுப்புறாங்க. செந்தில் பாலாஜி பெரிய தலைவரும் அல்ல, பெரிய மக்கள் பிரதிநிதியும் இல்லை. ஆனாலும் பிரஸ் மீட்டு தொடங்கினதுல இருந்து பிரஸ் மீட்டு முடிகிற வரைக்கும் முழுமையா நேரலை பண்றாங்களாம். அப்போ செந்தில் பாலாஜி என்ன பேசுறாரு என்ற விஷயமானது மக்களுக்கு போகணும் அப்படின்னு இந்த ஊடகம் ஏன் நினைக்குது? அப்ப இந்த ஊடகத்தை ஒட்டுமொத்தமாக யார் கண்ட்ரோல் பண்றாங்க?
இப்போ கலைஞர் டிவி இருக்குது, சன் டிவி இருக்குது, அதை யாராவது கேள்வி கேட்டாங்களா? யாருமே கேள்வி கேட்கல. ஆனா நாங்க நடுநிலையான ஊடகம், எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் ஒரே மாதிரியான வாய்ப்புகள் தான் வழங்குறோம். ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் தான். இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை நாங்க எல்லா தலைவர்களுக்கும் சரிபாகமா பிரிச்சு அவங்களுக்கான வாய்ப்பை வழங்குறோம் அப்படின்னு சொல்லுகின்ற ஊடகம் திமுகவினர் மட்டும் பேசினா முழு நேரமும் நேரலை பண்ணுவது எப்படி? இப்போ விஜய் அவர்களுடைய செய்தியை காலையிலிருந்து இரவு பத்து மணி வரைக்கும் இந்த ஊடகமானது நேரலை பண்ணிச்சு. ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் பேக்கேஜ் கொடுத்தார். ஒவ்வொரு ஊடகத்துக்கும் இவ்வளவு காசு கொடுத்து நீ எவ்வளவு மணி நேரம் போடணும், எதை போடணும், நாங்க என்ன வீடியோ தருவோம், அதோட நீங்க என்ன வீடியோ எடுக்கணும் அப்படின்ற எல்லா விதமான பேக்கேஜும் ஆதவ் அர்ஜுனா மூலமாக திட்டமிட்டு ஊடகத்துக்கு காசு கொடுத்து ஒளிபரப்ப சொன்னாங்க. அது பெய்டு ப்ரமோஷன், அதை கூட ஏத்துக்கலாம். ஆனால் நேற்று senthilbalaji அவர்கள் பேசினதை முழுமையாக நேரலை பண்ண வேண்டிய கட்டாயம் என்ன வந்தது ஊடகத்துக்கு? இல்ல நீதிமன்றத்தில் விசாரணை நடத்துறாங்களா, அதை நேரலை பண்ண சொன்னாங்களா? எதற்காக senthilbalajiயுடைய பேட்டியை மொத்த ஊடகமும் நேரலை பண்ணாங்க தொடக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும்? senthilbalaji தன் தரப்பு நியாயம், தன் கட்சி சார்பு நியாயம் எல்லாவற்றையும் ஊடகத்துல பேசுவாரு, அதை ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்கணுமா? அதனால திமுக ஒட்டுமொத்த ஊடகத்தையும் விலைக்கு வாங்கியாச்சு. ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூணானது விலை போய்கி விட்டது. அதனால ஊடகமானது எல்லாவற்றையும் வெளியே கொண்டு வரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஊடகத்தை சந்திக்காதீங்க, அது உங்களுக்கே உபதூரமா மாறி போயிடும். அவ எதை வெளியே போடணும், எதை உள்ள போடணும், எதை முன்பக்கத்துல போடணும், எதை பின்பக்கத்துல போடணும், எதை பிரேக்கிங் நியூஸா போடணும், எதை வந்து பாத்தீங்கன்னா வைரல் ஆக்கணும், எதுக்கு அழுவணும், எதுக்கு சிரிக்கணும் அப்படின்றதெல்லாம் திமுகவில் இருக்கிறவங்க சில பேர் வந்து திட்டமிடுதல்ல இங்க ஊடகம் ஒளிபரப்பு பண்ணிட்டு இருக்குது. ஊடகமா எந்த ஒரு சுயமான முடிவும் எடுக்கல. அதனால தமிழகத்துல என்ன நடக்குதோ அந்த விஷயத்தை அந்த ஊடகம் காட்டுவது கிடையாது. இந்த செப்டம்பர் மாதம் மட்டுமே முழுக்க முழுக்க நூத்தி இருபத்தி ஏழு பாலியல் வன்புணர்வுகள் நடந்திருக்குது. அது எவ்வளவு பெரிய கொடுமையான சம்பவம். அதிமுக ஆட்சியில எங்கேயாவது ஒண்ணு நடந்துட்டா எந்த அளவுக்கு கதறுகிறது இந்த ஊடகம். அதே பாஜக ஆளுகின்ற மாநிலத்துல எங்கேயோ ஏதாவது ஒண்ணு நடந்து விட்டா எப்படியெல்லாம் மெழுகு வத்தி ஏந்தி போராட்டம் நடத்துகின்றார்கள். ஊடகமானது எந்த அளவுக்கு இரவும் பகலும் விவாதம் நடத்துறாங்க, அதை எவ்வளோ பெரிய சம்பவமாக திரிக்கிறாங்க. ஆனால் ஒரே மாதத்துல நூத்தி இருபத்தி ஏழு பாலியல் வன்புணர்வு சம்பவங்கள் நியூஸ் ஜே தொலைக்காட்சியில வந்திருக்குது. அது மட்டும் இல்ல, நூத்தி இருபத்தி ரெண்டு கொலைகள் நடந்திருக்கிறது இந்த செப்டம்பர் மாதம் மட்டும். ஒரு வருஷத்துல இல்ல, ஒரே ஒரு மாதத்துல மட்டும். இந்த செய்தியானது ஏதாவது நடுநிலை ஊடகத்துல வந்திருக்குதா? நாம என்ன கலைஞர் செய்திகள்ல வரலன்னா கேள்வி கேட்கிறோம், இல்ல சன் டிவில வரலன்னா கேள்வி கேட்கிறோம். பல நடுநிலையான ஊடகம், நாங்க தான் ஜனநாயகத்தை காப்பாத்துறோம், நாங்க தான் உண்மையை உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்ற ஏதாவது ஒரு ஊடகம் இந்த கொலைகளை பற்றியோ இல்ல இந்த பாலியல் வன்புணர்வுகளை பற்றியோ பேசியிருக்குதா? அதெல்லாம் கூட ஒரு புறம் இருக்கட்டும் ஐயா. திருவண்ணாமலை கிழக்கு மாவட்ட காவல் நிலையத்துல ரெண்டு காவலர்கள் பணிபுரிகின்றார்கள். ஒருத்தர் சுந்தர்ராஜ், இன்னொருத்தர் வந்து சுரேந்தர். இந்த ரெண்டு காவலர்களும் செய்த அநியாயத்தை இந்த ஊடகம் வந்து பாத்தீங்கன்னா விவாதத்துக்கு எடுத்துக்கொண்டிருக்குமா இல்லையா? இல்ல அந்த பதினெட்டு வயது சின்ன பெண்ணுக்கு என்ன நடந்தது என்பது பற்றி ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் பண்ணிருக்கலாமா இல்லையா? ஏன் கேக்குறீங்களா? உதவி கேட்டு போன ஆந்திராவை சார்ந்த ரெண்டு சிறுமிகள்ல பதினெட்டு வயது மிக்க சிறுமிய அவங்க சகோதரி கண் முன்னே வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு காவலர்களும் சீரழித்திருக்காங்க. தமிழ்நாட்டுல எவ்வளவு கொடுமை நடந்திருக்கு பாருங்க. எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இதை சுட்டி காட்டி இருக்கின்றார். தமிழ்நாட்டில் என்னடா நடக்குது? பிரச்சனை என்றால் காவல் நிலையத்தை தான் அணுகும். ஆனா காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு காவலர்களே வந்து காமுகர்களா மாறி இருக்கிறாங்களே. தமிழக அரசாங்கமானது என்ன பண்ணிட்டு இருக்குது? நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கின்றாரு? அவர் தானே காவல்துறை கையில் வச்சிருக்காரு. கொஞ்சமேனும் அவருக்கு அடடா, நம்மளை நாடி வந்தவங்க, நம்ம மாநிலத்தை நம்பி வந்தவங்க, நம்ம கோயிலை நம்பி வந்தவங்க, நம்ம காவல்துறை ஆண்ட போனா நீதி கிடைக்கும் என்று போனவங்க கற்பழிக்கப்பட்டிருக்கிறாங்க, கண் முன்னே சீரழிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதை பார்த்த சின்னஞ்சிறு வயது கொண்ட அந்த சிறுமி என்ன மனநிலையில இனிமே வளர்ந்து வருவாங்க, தமிழ்நாட்டை பத்தி என்ன நினைப்பாங்க, அவங்க எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், காவல்துறையே இந்த மாதிரி செஞ்சிருக்குது அப்படின்னு குற்ற உணர்ச்சி கொஞ்சமேனும் தமிழக முதலமைச்சர் இருக்கணுமா இல்லையா? எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்காரு, நம்ம ஆட்சியில் தான் இப்படி நடக்குது, காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கிறது? அந்த ரெண்டு பேரை சஸ்பெண்ட் பண்ணலாம், கைது பண்ணலாம், எல்லாமும் பண்ணலாம். ஆனா இது இப்போது மட்டுமா நடந்திருக்குது? பல முறை நடந்திருப்பதாக குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே. அதனால திமுக அரசாங்கத்தை காப்பாற்றுகின்ற ஊடகம் இருக்கிற வரைக்கும் எவ்வளோ பெரிய சம்பவம் நடந்தாலும் அந்த சம்பவத்துல சதியே இருந்தாலும் சந்தேகப்படுகின்ற அளவுக்கு உண்மை மக்களுக்கு தெரியவே தெரியாது. துரதிருஷ்டமான செய்தி என்ன தெரியுமா? இந்தியாவிலே தமிழகத்துல தான் அதிக செய்தி ஊடகங்கள் இருக்குது. அதிகப்படியான செய்திகளை மக்களை கொண்டு வந்து சேர்க்கிறோம். ஊடகம் போட்டி போடுது, நான் பிரேக்கிங்ஸ் முன்னாடி போட்டா இல்ல நீ முன்னாடி போதா பார்த்துடலாமா அப்படின்னு போட்டி போடுறாங்க. ஆனால் இந்த போட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது திமுகவை யாரு அதிகமா புகழறது, திமுக தவறுகளை அதிகமா யாரு மறைக்கிறது, இதுல மட்டும்தான் போட்டி இருக்குது. ஊடகம் அதிகமா இருந்தாலும் ஒருபோதும் மக்களுக்கு பயனே இல்லை. அமித்ஷா அவர்கள் அதிமுக கூட்டணியை உருவாக்கத்துக்காக வந்தார், அண்ணாமலையும் கூட இருந்தார். அப்ப அண்ணாமலை கிட்ட கேட்ட வார்த்தை என்ன தெரியுமா அமித்ஷா? தமிழ்நாட்டுல இவ்வளோ ஊடகம் இருக்கா, என்னையா அது ஹோட்டலுக்கு முன்பாக நூறு பேர் நின்றுட்டு இருக்கான், மீண்டும் எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு போறோம், அங்க நூறு பேர் நின்றுட்டு இருக்காங்க. ரெண்டாவது பிளைட் ஏற போறோம், அங்க நூறு பேர் நின்றுட்டு இருக்கான். பிளைட்ல வந்து இறங்குறேன், அங்க நூறு பேர் நின்றுட்டு இருக்கான். எங்க போனாலும் நூறு பேர் வந்து மைக்கை நீட்டுக்கின்ற போது நானே மறண்டு போயிடுறேன். அந்த அளவுக்கு செய்தி மீது இங்க தமிழகத்தில் இருக்கின்ற மக்களுக்கு ஆர்வம் இருக்குது. செய்தி ஊடகம் லாபத்துல போது இப்படி பாடாய் படுத்துறாங்களே நம்மள, அவங்க செய்தி முந்தி தருவதற்காக நம்ம சுதந்திரத்தை பறிக்கிறாங்களே அப்படின்னு அமித்ஷா அவர்களே ஆதங்கப்பட்டார். இவ்வளவு ஊடகம் இருக்குன்னா நிறைய செய்தி அப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் பொழுது, எதையும் மறைக்கவே முடியாது பொழுது அப்படின்னு அவர் சந்தேகப்படுறார். ஆனா இந்த ஊடகம் திமுக பற்றிய செய்திகளை ஒட்டுமொத்தமாக மறந்து போய்விடுது. அதனால தான் அண்ணாமலை அவர்கள் செந்தில் பாலாஜிக்கு எதிராக களமிறங்கின விஷயத்த நாம பேச வேண்டியதா இருக்குது. பெரும்பான்மையாக திருவண்ணாமலையில ரெண்டு காவலர்களால் சீரழிக்கப்பட்ட சிறுமி விஷயத்தை பற்றி பேசவும் மாட்டாங்க. அதே மாதிரி செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஆதாரம் வெளியிட்டீங்கன்னா அதையும் பேச மாட்டாங்க. அதனால முதல்ல எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்டிருந்தார், ஏம்பா திமுக அரசாங்கம் விசாரணை கமிஷனா போட்டிருக்கா இல்லையா, நீதிமன்றத்தில் விசாரணை நடக்குதா இல்லையா, அது மட்டும் இல்ல காவல்துறை வழக்கு பதிந்திருக்காங்களா இல்லையா, காவல்துறை கைது பண்ணிருக்காங்க இல்லையா, அப்புறம் எதற்காக வந்து பார்த்தா முதலமைச்சர் வீடியோ வெளியிடணும்? ரெண்டாவது கூடுதல் தலைமைச் செயலாளர் எதுக்காக பத்திரிகையாளர் சந்திக்கணும், மருத்துவத்துறை செயலாளர் எதுக்காக பத்திரிகையாளர் சந்திக்கணும், டிஜிபி எதற்காக பத்திரிகையாளர் சந்திக்கணும், அதே மாதிரி ஏடிஜிபி அவர்கள் எதற்காக பத்திரிகையாளர் சந்திக்கணும், இல்ல senthilbalaji அவர்கள் எதற்காக பத்திரிகையாளர் சந்திக்கணும்? senthilbalaji அவர்கள் இந்த அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய விசாரணை ஆணையமானது எந்த திசையில போகணும் அப்படின்னு டைரக்ஷன் காட்டுறாங்களா? இத்தனை பேரும் பத்திரிகையாளர் சந்திச்சுட்டு விசாரணை ஆணையமானது உண்மையை கண்டுபிடித்து விட போகுது, நாங்க சொல்ற மாதிரியே கொண்டு போ விசாரணைய அப்படின்னு விசாரணை ஆணையத்தை திசை திருப்ப பாக்குறாங்களா? ஆனால் senthilbalaji அவர்கள் சொன்னது சமூக வலைத்தளத்திலும் பொதுமக்கள் மத்தியிலும் எடுபடவே இல்லை. உடனடியாக அவர் திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக அதிமுக ஆட்சி காலத்தில் கூட தான் பத்து ரூபா வாங்கினாங்க, நாங்க மட்டுமா இங்க வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சிம்பிளிஃபை பண்ண பாக்குறாரு, ஜஸ்டிஃபை பண்ணிட்டு அப்படியே போலான்னு பாக்குறாரு. அதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு தட்டி கழிச்சுட்டு போலான்னு பாக்குறாரு. ஆனால் ஒரு கம்பெனியே வச்சுக்கிட்டு ஒரு பாட்டில் மேல பத்து ரூபா, விலை உயர்ந்த பாட்டில் இருந்தா நாற்பது ரூபா ஸ்டிக்கர் ஒட்டி வசூல் பண்ணி பணம் குவித்து வச்சிருக்கீங்க. கவலைப்படாதீங்க. போன முறை வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் கைது பண்ணி உங்களை சிறையில் அடைச்சாங்க. அப்போதே யூரின் போயிட்டீங்க. ரெண்டாவது ஹார்ட் ஆபரேஷன் பண்ணீங்க. மொத்தமாக அன்னைக்கு என்னென்னலாம் நாடகத்தை அரங்கேற்றினீங்களோ அதே மாதிரியான நாடகத்தை அரங்கேற்றுங்க. ஏன் தெரியுமா? அடுத்தது சிபிஐ வரப்போகுது. தேவையில்லாம என்ன ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தைரியமா பேசிடாதீங்க, நோயாளி மாதிரியே கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு அதிமுகவினுடைய எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவினும் senthilbalaji அவர்கள் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. விரைவில் senthilbalaji அவர்கள் சிபிஐ மூலமாக உள்ள போக போறாரு. அதனால வெளியில் வந்து ரொம்ப ஆடாதரா சாமி அப்படின்னு அதிமுக சார்பில் சொல்லியிருக்காங்க. ஆனா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஏம்பா senthilbalaji அவர்கள் எதற்காக ஓடி வந்து பிரஸ்ஸை சந்திச்சாரு? அப்போதே தெரியுது திமுக பதட்டம் அடைவது. ஏன் பதட்டம் அப்படின்னு பார்க்கும்போது, கரூர் தவெக பொதுக்கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி பொதுமக்கள் உயிரிழந்தது குறித்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் எம்பிக்கள் குழு பாதிக்கப்பட்ட பொதுமக்களை சந்தித்து இந்த துயர நிகழ்வு தொடர்பான விசாரணை பதவியில் இருக்கும் உச்ச நீதிமன்ற நீதிபதி தலைமையில் நடைபெற பரிந்துரைத்துள்ளது. யார் யாரையோ போட்டு விசாரணை நடத்தாதீங்க. உச்ச நீதிமன்ற நீதியரசர் பதவியில் இருக்கணும். அவர் தலைமையில போட்டு கரூர்ல என்ன நடந்தது என்ற விஷயத்தை விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் நம்ம senthilbalaji அவர்கள் ஊடகத்தை சந்தித்து ஒரு புதிய கதையை உருவாக்கி இருக்கிறாரு. தவேகாவினுடைய சிபிஐ விசாரணை வேண்டும் என்ற கோருகின்ற மனுவானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்குது. வெள்ளிக்கிழமை தான் விசாரணைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தவேகாவினர் என்ன மாதிரி ஆதாரத்தை கொடுக்க போறாங்கன்னு தெரியல. அந்த ஆதாரத்தை சென்னை உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளலாம் அல்லது நிராகரிக்கலாம், இல்ல எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு சிபிஐக்கு உத்தரவிடலாம். ஆனால் திடீர்னு senthilbalaji அவர்கள் வந்து எதற்காக பத்திரிகையாளர் சந்தித்து ஒரு புதிய கதையை உருவாக்கணும்? மேலும் என்டிஏ கூட்டணி இங்க வந்துச்சு இல்லையா, அந்த என்டிஏ கூட்டணியை சந்தித்த பல பொதுமக்களும் ஆடா கரூர்ல நடந்த அசம்பாவித சம்பவத்துக்கு இடையில பல பேர் கத்தியாலேயே குத்துனாங்க அப்படின்னு வாக்குமூலம் அளித்திருக்கின்றார்களாம். ஆனா senthilbalaji அவர்களை பொறுத்த வரைக்கும் அது உண்மை இல்லை அப்படின்னு மறுத்திருக்கின்றாராம். இது தொடர்பாக senthilbalaji அவர்கள் சொல்லுகின்ற போது என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஆடா கத்தியால குத்துனாங்கன்னு சொல்றீங்க, ஓகேங்க, ஆனால் கத்தியால் குத்தப்பட்ட நபர் எந்த ஹாஸ்பிட்டல்ல போய் மருத்துவம் பார்த்தாரு? அப்போ கத்தியால குத்துனாங்களா இல்லையா? அப்போ எதற்காக பொய் சொல்றீங்க? அது மட்டும் இல்ல, அங்க ஒரு இருபத்தி ஏழாயிரம் பேருக்கு மேலாக ஒன்று கூடியிருந்தாங்க. அந்த கூட்டத்துல என் கட்சிக்காரனை உள்ள விட்டு கலவரம் பண்ண முடியுமா? இல்ல கலவரம் பண்ணவன் தான் உயிரோட வெளியே வந்திருக்க முடியுமா? அப்போ திமுக மீது பழி போட வேண்டும் என்பதற்காகத்தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு senthilbalaji அவர்கள் வந்து நேற்று பத்திரிகையாளர் சந்தித்து சொன்னாருங்க. அது மட்டும் இல்ல, கூட்டம் நடந்த கரூர் வேலுசாமிபுரம் கூட்டம் நடைபெற தகுதியான இடமா என்பதை விசாரிக்க திமுக அரசே ஒரு ஆணையத்தை அமைத்துள்ள நிலையில் அதை குறித்து திரு senthilbalaji பேச வேண்டிய அவசியம் என்ன? கருத்து திணிப்பு ஏற்படுத்துவதன் நோக்கம் என்ன என்ற கேள்விகள் நமக்கு எழுதா இல்லையா அப்படின்னு வந்து அண்ணாமலை கேட்டிருக்கிறாரு. ஏன்னா நேற்று senthilbalaji அவர்கள் பத்திரிகையாளர் சந்திக்கின்ற போது சொல்லுவாரு, அவங்க ரவுண்ட் டானாவில் கேட்டாங்க, ரவுண்ட் டானாவில் நம்ம மட்டும் இடம் கொடுத்துருந்தோம்னா அங்கே ஒரு ஏழாயிரம் பேர் தான் அங்கே நின்று இருக்க முடியும். ரவுண்ட் டானா வந்து உயரமாக இருக்குது, கீழே பார்த்தீங்கன்னா அமராவதி ஆறு போயிட்டு இருக்குது, அந்த பக்கம் பெட்ரோல் பேங்க் இருக்குது. இந்த குரங்கு பசங்க ரவுண்டானா மேல இருந்தாங்கன்னா என்ன வேணாலும் பண்ணலாம் இல்லையா? அது ரவுண்டானா சரி கிடையாது. லைட் ஹவுஸ் கொடுக்கலான்னு பார்த்தா அங்கே ஒரு நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிற்க முடியும். அதனால வேலுசாமிபுரம் அந்த சாலை என்பது ரொம்ப அதிகமான பேர் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய கூட்டம் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா குவிந்து விஜய் பேசுறது என்னன்னு கேட்பதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி ஒரு பதினஞ்சாயிரம் பேரை கூட்டி நிற்க வச்சு பிரச்சாரம் வேறு பண்ணிட்டு போயிருக்காரு. அதனால ஏற்கனவே அந்த இடத்துல ஒரு கட்சி பிரச்சாரம் பண்ணி பிரச்சனையே இல்லாதனால அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இது எப்படி தப்பாகும்? மொத்தத்தில் senthilbalaji என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, தவேக்காரங்க கேட்டாங்க தெரியுமா, அந்த இடம்லாம் இப்போ கொடுத்த இடத்தை விட ரொம்ப சின்னது. அங்கே நம்ம கூட்டத்துக்கு அனுமதிச்சிருந்தோம்னு வச்சுங்களேன் இன்னும் இழப்புகள் பெருசாக வந்திருக்கும். அதனால ஏற்கனவே கொடுத்த இடம் தான் சரியானது, அந்த இடத்தை பற்றி நீங்கள் சந்தேகமே படாதீங்க அப்படின்னு senthilbalaji அவர்கள் சொல்ற மாதிரி இருக்கிறது. விசாரணை ஆணையம் தானே கொடுத்த இடம் சரியா தவறா அப்படின்றத முடிவு பண்ணணும். கூட்டங்கள் சேர சேர விஜய பிரச்சாரத்துக்கு அனுமதிக்கணுமா அனுமதிக்க கூடாதா என்பதை காவல்துறை தானே முடிவு பண்ணணும். ஆனா மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா senthilbalaji வந்து விசாரணையை ஏதோ ஒரு பக்கம் திசை திருப்புகிற மாதிரி அவருடைய பேட்டி நேற்று முழுவதும் அமைந்தது. அதனால தான் அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா, நீலாம் ஏன் இப்ப பேசுற, விசாரணை ஆணையத்தை அமைச்சிட்டு விசாரணை ஆணையத்தை நீயே கேவலப்படுத்துறியே உங்க கட்சிக்காரங்க அமைச்சதை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் அண்ணாமலை என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, யார் எங்கே செல்ல வேண்டும் என்ற கருத்தை திமுக காரன் சொல்லக்கூடாது, அதுக்கு அவங்களுக்கு தகுதியே கிடையாது. கள்ளக்குறிச்சிக்கு முதலமைச்சர் போனாரா? அறுபத்தாறு பேர் உயிர்ந்தாங்களே. இல்ல சென்ற ஆண்டு பெருவெள்ளம் தூத்துக்குடி திருநெல்வேலி, நம்ம முதலமைச்சர் ஐயா அங்க போனாரா? அவர் எங்க போனாரு? என்டிஏ கூட்டணி, என்டிஏ கூட்டணி எங்க? டெல்லி. அங்க போய் கூட்டணியை உறுதிப்படுத்துறதுக்காக தானே போனாங்க. இதை ஏன் அண்ணாமலை அவர்கள் சுட்டி காட்டுறாருன்னா, நம்ம மோடி அவர்களா இருக்கலாம், அமித்ஷா அவர்களா இருக்கலாம், ஏன் நீங்க மணிப்பூர் போல, அதே மாதிரி குஜராத்ல ஒரு பாலம் இடிந்து விழுந்தது அங்கேயும் போல, உத்தரப்பிரதேசத்துல கும்பமேளா நிகழ்வு நடந்தது, அந்த இடத்துல எத்தனை பேர் உயிர்ந்தாங்க, அங்கெல்லாம் இவங்க போய் பார்த்தாங்களா அப்படின்னு senthilbalaji அவர்கள் கேள்வி கேட்கிறார். ஆனா மணிப்பூருக்கு நம்ம மோடியும் போனாரு, அமித்ஷாவும் போனாரு, கும்பமேளாவுக்கும் போனாங்க. ரெண்டாவது குஜராத்தில் பாலம் இடிந்து விழுந்தது காங்கிரஸ் ஆட்சியில் கட்டினது. இங்க திருவண்ணாமலையில தென்பெண்ணை ஆற்றங்கரையில கீழ்பெண்ணாத்தூர்ல பாலம் கட்டி ஏழே மாசத்துல இடிஞ்சு விழுந்து போச்சு, திமுக கட்டினது. முதலமைச்சர் போய் பார்த்தாரா? மொத்தத்துல எப்படி குற்றச்சாட்டு வைக்கிறோம், யார் மீது குற்றச்சாட்டு வைக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சு வைக்கணும். குற்றச்சாட்டு வைப்பதற்கு தகுதி இருக்குதா அப்படின்னு senthilbalaji கேள்வி கேட்கிறாரு. கடைசியா எப்படி சொல்லி முடிக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, அகத்தின் அழகு முகத்துல தெரியுதுப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி நீதிமன்றமும் விசாரணை ஆணையமும் விசாரணை நடத்தி கொண்டிருக்கையில் முன்னாள் சாராய அமைச்சர் இத்தனை பதட்டப்படுவதுதான் பலத்த சந்தேகத்தை எழுப்புகிறது. எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லை அப்படின்றத நீயே காட்டுகிறியா அப்படின்னு வந்து அண்ணாமலை கடைசியா முடிச்சிருக்கின்றார்.
ஒரு விஷயத்தை அண்ணாமலை அவர்கள் கையில் எடுத்தாருன்னா ஒன்று அவர்கிட்ட ஆதாரம் இருக்குன்னு அர்த்தம். இரண்டாவது, டே நீ ஒன்றும் யோகியம் இல்லை, எனக்கு எல்லாமும் தெரியும், உன்னை நான் பார்த்துக்கிறேன், எவன் பார்க்குறானோ இல்லையோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு துணிச்சலாக அவருக்கு எதிராக களமிறங்க போறாரு அப்படின்னு நல்லா தெரியும். உங்க எல்லாருக்கும் தெரியும். டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்று ரெண்டு விட்டாரு. அதுல டி ஆர் பாலு அவர்களுடைய சொத்து மதிப்பை சொன்னாரு. உடனடியாக டி ஆர் பாலு அவர்கள் மானநஷ்ட வழக்கு போட்டாரு. சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. உடனடியாக நம்ம அண்ணாமலை அவர்களை விசாரணைக்கு ஆஜராக சொன்னாங்க. அண்ணாமலையும் தொடர்ச்சியாக ஆஜரானாரு. பல முறை டி ஆர் பாலு அவர்கள் ஆஜராக தள்ளி போட்டாரு. ஆனா அண்ணாமலை தொடர்ந்து ஆஜராவதுனால அந்த வழக்கு உயிர்ப்புடன் இருந்தது. கடைசியில இறுதி விசாரணையான நடக்க போகுது. அந்த இறுதி விசாரணையில டி ஆர் பாலு கிட்ட விசாரணை நடத்த போறது யாரு? அந்த குறுக்கு விசாரணை செய்ய போறது அண்ணாமலை தான். இப்பவே நீங்க யோசனை பண்ணி பார்த்திருக்கலாம். டி ஆர் பாலு மீது குற்றச்சாட்டு வைக்கின்ற போது இன்னொருத்தனை நம்பி நான் குற்றச்சாட்டு வைக்கல, என்னை நம்பியே குற்றச்சாட்டு வச்சேன். அந்த குற்றச்சாட்டு உண்மை என்பதை நானே நிரூபிப்பேன். அது பொதுமக்கள் கிட்ட இருக்கலாம், பத்திரிகையாளர் முன்பா இருக்கலாம், நீதிமன்றமா இருக்கலாம், எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், எங்கிட்ட ஆவணங்கள் இருக்குது அப்படின்னு தைரியமாக களத்துல இறங்குறவு தான் அண்ணாமலை. இப்ப senthilbalaji அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்ததும் அவர் ஆணையத்தையும் விசாரணை நீதிமன்றங்களையும் திசை திருப்பும் விதமாக கரூர் ஏன் தேர்ந்தெடுக்கப்பட்டது, ரெண்டாவது அங்க செருப்பு வீசினாங்களா இல்லையா, மூன்றாவது கத்தி குத்து இருந்தா இல்லையா, இப்படி எல்லா விஷயத்தையும் படம் போட்டு விளக்க வேண்டிய கட்டாயம் என்ன? விசாரணை ஆணையத்தை திசை திருப்ப பார்க்கிற நீ என்னதான் திசை திருப்பினாலும் உன்னுடைய பதட்டமே உன்னை காட்டி கொடுத்து விட்டது, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை களத்தில் இறங்கியிருக்கிறாரு. மொத்தத்தில் இன்னைக்கு செந்தில் பாலாஜியை காப்பாற்றுறது திமுக தலைமை, ரெண்டாவது ஊடகம். இதை தாண்டி அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ண போறாரு அப்படின்னு நமக்கு தெரியல. மத்திய அரசாங்கம் உறுதுணையா இருக்கணும், இருக்கும் அப்படின்னு நம்ம நம்புறோம். ஏன்னா அரசியல்ல செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு ஆள் இருந்தாங்கன்னா பல செந்தில் பாலாஜி உருவாவதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த கரூர் சம்பவத்தை மட்டும் வச்சு சொல்லலைங்க, பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை திமுக தலைவரும் இன்றைய முதலமைச்சரும் அவர் எதிர்கட்சி வரிசையில் இருக்கணும் போது செந்தில் பாலாஜி பற்றியும் அவங்க தம்பி பற்றியும் சொல்லியிருக்கின்றார். அதை வச்சு தான் சொல்றேன், செந்தில் பாலாஜி போன்ற ஒரு தலைவர் அரசியலுக்கு ஏற்புடையவர் அல்ல. அதனால அண்ணாமலை அவர்கள் அவருக்கு எதிராக களமிறங்கினது சூப்பரு அப்படின்னு நான் சொல்றேன். உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.